தாயை பார்க்க கூடாத கோலத்தில் பார்த்த மகன், பிரின்சிபல் மீதான ஆசையில் டீச்சர் செய்த செயல். வளர்ந்து வயது முதிர்ந்த நபர்களுக்கே தன் தாய்க்கு வேறு திருமணம் நடந்தாலோ புதிதாக வரும் ஒரு நபரை தந்தையாக நினைத்து பார்ப்பதே சற்று கடினமான விஷயம். அதுவும் சிறு குழந்தைகள் இவ்வாறான நிகழ்வுகளை உள்வாங்கி தன் தாயிற்கும் ஒரு துணை தேவை என்று புரிந்து கொள்ள வைப்பது கண்டிப்பாக ஒரு தாயின் கடமை. அதை விடுத்து தனக்கு தேவையானவற்றை தன் குழந்தைகள் தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதும் புரிய வைக்க முயற்சி செய்யாமல் அதீத ஆசையினால் ஒரு உயிரே போயிருக்கிறது. பீகார் மாநிலம் பாட்னாவில் பீகார் பப்ளிக் சேவை கமிஷன் மூலம் பணியமர்த்தப்பட்ட அரசு பள்ளி ஆசிரியர் ரோமா குமாரி. 32 வயதாகும் இவருக்கு அவரின் கணவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் சில வருடங்களாக பிரிந்திருக்கின்றனர். இவர்கள் இருவருக்கும் ஒரு மகளும் ஒரு மகனும் இருக்கின்றனர். கருத்து வேறுபாடு காரணமாக இரு குழந்தைகளும் ரோமா குமாரியின் வீட்டிலேயே வளர்கின்றனர். ஆரம்பத்திலிருந்தே தன் அம்மா அப்பாவிற்குள் நடந்த தகராறை சிறு வயதிலிருந்தே பார்த்து வளர்ந்துள்ளனர் குழந்தைகளும். ரோமா குமாரி வேலைக்கு செல்ல ஆரம்பத்திலிருந்தே வீட்டில் இருவருக்கும் சண்டை சச்சரவுதான் என்று கூறுகின்றனர் ரோமாவின் உறவினர்கள். ஒரு கட்டத்தில் சண்டை மிகவும் மோசமடைய தன் குழந்தைகள் இருவரையும் கூட்டிக் கொண்டு தனியாக வாழ்ந்து வந்திருக்கிறார் ரோமா. இந்த நேரத்தில் தன்னுடைய பள்ளியின் சார்பாக எல்லா ஆசிரியர்களுக்கும் பயிற்சி அளிக்க ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கான பயிற்சி கல்லூரிக்கு அனுப்பப்படுகின்றனர். ரோஹாஸ் என்ற இடத்தில் உள்ள அந்த கல்லூரிக்கு பயிற்சிக்காக செல்கிறார் ரோமா. அந்த பயிற்சியின் போது அந்த கல்லூரியின் முதல்வரான நிர்மல் என்பவரோடு ரோமாவிற்கு பழக்கம் ஏற்படுகிறது. இந்த பழக்கம் நாளடைவில் திருமணத்தை மீறிய உறவாக மாறுகின்றது. இருவரும் அடிக்கடி பேசிக்கொள்வதும் வெளியிடங்களில் சந்தித்துக் கொள்வதும் என்று உறவு மேலும் பலப்படுகிறது. குழந்தைகளை தனியாக விட்டுவிட்டு இருவரும் வெளியில் சந்திப்பதை வாடிக்கையாகவே செய்து வந்திருக்கின்றனர். ஒரு கட்டத்தில் வீட்டில் யாரும் இல்லாத போது நிர்மலை வீட்டிற்கு கூட்டி வந்து இருவரும் ஒன்றாக இருப்பதும் தொடர்ந்து இருக்கிறது. இப்படி இருவரும் இருக்க அதை இரு குழந்தைகளில் ஒருவரான 12 வயது நிரம்பிய சிறுவன் ஸ்ரேயான்ஸ் பார்த்து விடுகிறான். இதனால் அதிர்ந்து போன அவன் செய்வதறியாமல் திகைத்திருக்கிறான். ஆனால் இருவரும் ஒன்றும் நடக்காதது போன்று இருந்திருக்கின்றனர். நிர்மலை வீட்டிலிருந்து அனுப்பிவிட்டு எப்போதும் போல இருந்திருக்கிறார் ரோமா. தன் தாய் இப்படி இருக்கிறாரே என்று மனம் நொந்திருக்கிறார்கள் இரு குழந்தைகளும். ஆனால் குழந்தைகளின் மனநிலையை பற்றி கொஞ்சம் கூட கவலை கொள்ளாத ரோமா தொடர்ந்து நிர்மலை தனிமையில் சந்திப்பதும் பேசுவதும் பழகுவதும் என்று இருந்திருக்கிறார். இதனால் மிகவும் கவலை கொண்ட சிறுவன் ஸ்ரேயான்ஸ் தன் அம்மாவிடம் இந்த உறவை துண்டித்து விடும்படி கெஞ்சியிருக்கிறார். ஆனால் குழந்தைகளை பற்றி கொஞ்சமும் மனம் இறங்காத அந்த தாய் அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளவே இல்லை. ஒரு கட்டத்தில் தன் தாய் கண்டிப்பாக இன்னொருவனை பார்ப்பதோ பழகுவதோ கூடாது என்று கண்டிப்பாக கூறி அவள் வெளியே செல்வதை அனுமதிக்காமல் தடுத்து இருக்கின்றான் ஸ்ரேயான்ஸ்.
இதனால் ஆத்திரம் அடைந்த ரோமா தன் வயிற்றில் பிறந்த அந்த 12 வயது சிறுவனை அடித்தே கொன்றிருக்கிறார். வலி தாங்க முடியாத அந்த பிஞ்சு அந்த இடத்திலேயே துடிதுடித்து தன் உயிரை விட்டிருக்கிறது. அப்போதும் தன் தவறை உணராத அந்த ராட்சசி தன் காதலரான பிரின்சிபல் நிர்மலுக்கு தகவல் கொடுத்து அந்த உடலை அப்புறப்படுத்த முடிவெடுத்திருக்கிறார்கள். தங்கள் இடத்திலிருந்து பெத்தனா என்ற கிராமத்திற்கு கார் மூலமாக உடலை எடுத்துச் சென்று இருக்கின்றனர். பிறகு கோன்ஹார் என்ற பாலத்திற்கு கீழே தன் மகனான ஸ்ரேயான்ஸை தீ மூட்டி கொளுத்தி இருக்கிறார்கள். பின்பு தன் மகளிடம் அக்கம் பக்கத்தினரிடமும் ஸ்ரேயான்ஸ் ஊருக்கு சென்றிருப்பதாக கூறி ஏமாற்றியிருக்கிறாள் ரோமா. பாலத்திற்கு கீழே உடல் எரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்த போலீஸ் பல்வேறு கட்ட விசாரணைக்கு பிறகு ரோமாவை கண்டுபிடித்து கைது செய்திருக்கிறது. பெற்ற பிள்ளையை திருமணத்தை மீறிய உறவுக்காக தாயே கொன்றது பார்த் நகரில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த நிர்மல் அந்த இடத்தை விட்டு தப்பிவிட்டதால் போலீசார் அவனை தீவிரமாக தேடி வருகின்றனர். தன் மகன் இறந்ததை அறிந்த ஸ்ரேயான்ஸின் தந்தை ரோமாவின் நடத்தையில் தனக்கு எப்போதும் சந்தேகம் ஏற்பட்டதாகவும் அதனால்தான் தாங்கள் பிரிந்தோம் என்றும் கூறினார். என்னதான் புதிதாக ஒருவரை அவள் காதலித்திருந்தால் கூட அதற்காக பெற்ற மகனையேவா ஒரு தாய் கொள்வாள்? அவளை கண்டிப்பாக தூக்கில்தான் இட வேண்டும் என்று கதறி இருக்கிறார் ஸ்ரேயான்ஸின் தந்தை.